Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கொடிமல்லிங்க. கொடிமல்லி மல்லியிலே ரெண்டு வகை இருக்குங்க. ஒரு வகை பார்த்திங்கன்னா கொடியில் வளரும் மல்லி, இன்னொன்று செடி மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா கொடி மல்லி வேர் ஒன்றாக இருக்கும், பல கொடிகள் இதிலேருந்து வரும். இப்படி ஒவ்வொரு கொடியும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா திசைகளிலுமே அந்த கொடி வந்து படர ஆரம்பிக்கும். பாருங்கள், ஒரே ஒரு வேர் தான், அதில் எத்தனை வேர்கள் பாருங்கள் வந்துட்டுருக்கு. இப்போ இந்த கொடிமல்லியில் பார்த்திங்கன்னா பூக்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும் அந்த பூக்கள், அப்படியே நமக்கே ஆசையாக இருக்கும். இந்த பூ வந்து நம்ம வீட்டு தோட்டங்களில் வளர்க்கலாம். அந்த பூக்கள், இந்த கொடிமல்லி பூக்கள் வந்து பெண்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு மலர். அது மட்டும் இல்லை, வேறு எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொடிமல்லி பூவு பெண்கள் வந்து பூக்களை தொடுத்து பூக்கள் வச்சுப்பாங்க. அதுபோல் இது கோவில்களையும் இந்த பூக்களை வந்து பயன்படுத்துவாங்க. கல்யாண காட்சிகளிலும் இந்த பூக்களை வந்து உங்களுக்கு இந்த பூக்களை பயன்படுத்துவாங்க. அதனால் ரொம்ப வாசனையான ஒரு பூக்கள்ங்க இது. அதனால் கொடிமல்லி பூ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஏற்கனவே ஒரு தோட்டம் இருக்குது, நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக அதுலேருந்து ஒரு கட்டிங்ஸ் எடுத்து அதை நட்டு பதியம் போட்டு அதுலேருந்து வந்த கொடி தாங்க இது. இப்போ வந்து நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. தொட்டியில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏற்கனவே லிங்க்கில் கொடுத்துருக்கேன் நான், லிங்க்கில் போய் பாருங்கள். அந்த செடி வந்து பெரிய செடி, தாய் செடின்னு சொல்லலாம். அதனுடைய கிளைகள் எடுத்து பதியம் போட்டது தான் இது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பச்சை பசேல்னு வந்திருக்கு பாருங்கள். எத்தனை கிளைகள் வருது பாருங்கள். இது அப்புறமா வேற ஒரு இடத்துக்கு பெரிய க்ரோ பேக்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவேன். இல்லைன்னா வந்து தரையிலே நான் வந்து அதை நட்டுடுவேன். ஏன்னா இதுக்கு வந்து வேர்கள் நிறைய பிடிக்கும் உங்களுக்கு. இப்பயே பாருங்கள், இந்த தொட்டியில் எவ்வளோ வேர்கள் இருக்குது பாருங்கள், எத்தனை கிளைகள் வருதுங்க. இந்த தொட்டி பத்தாது, அது மீறி அந்த தொட்டி கிழிச்சு கூட உள்ளே போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இது நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் பதியம் போட்டு இந்த மாதிரி செடிகளை, மல்லிகைப்பூ செடியை நம்ம வந்து நிறைய உருவாக்கலாம். இப்படி உருவாக்கும் போது இந்த மாதிரி மல்லி சீசனில் நமக்கு வந்து நல்ல பூக்கள் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ அதில் வந்து நிறைய தண்ணி ஊற்றி ஊற்றி இப்போ நான் அதுக்கு எருவு போட போகிறேன். இது எருவுனா வெங்காயம், தக்காளி, நம்ம காய்கறிகள் வேஸ்டேஜ் எல்லாத்தையும் போட்டு அதை ஒரு 15 நாள் ஒரு மாதம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்து நம்ம வந்து பாருங்கள், அதில் இப்போ மண் தண்ணி ஊற்றி ஊற்றி அந்த மண்ணே கரைஞ்சி போச்சு. அதனால் அது கொஞ்சம் உரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இப்போ இந்த உரத்தை போட போகிறேன். இது நல்ல கலவைங்க, நல்ல எரு மண்ணுங்க. இதில் வெங்காயம், தக்காளி எல்லாமே இருக்குது. இதில் எல்லாம் கலந்த ஒரு எருவு இது. இதை நம்ம வந்து எடுத்து போட்டோம்னா இன்னும் செழிப்பாக வளர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் வேஸ்டேஜுக்கெலாம் இருந்ததுன்னா காய்கறி பழங்கள் எல்லாமே இது ஒரு டப்பில் போட்டு அப்படியே அது தினந்தோறும் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உரம் கிடச்சிரும். அந்த உரத்தை வந்து நம்ம வந்து மல்லிகைப்பூ செடிக்கு மற்ற எல்லா செடிகளுக்குமே நம்ம வந்து போடலாம். அதனால் எதையுமே வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இந்த செடிக்கு வேண்டிய உரமும் கிடச்சிருச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மல்லிகைப்பூ சீசனில் பார்த்தீங்கன்னா பூக்கள் நல்லா மலரும். இது வந்து சேய் செடி, தாய் செடி வந்து பெருசு அங்கே உள்ளே இருக்குது. அது ஏற்கனவே லிங்க்கில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். வருஷா வருஷம் 2 முறை நல்லா பூக்கக்கூடிய பூக்கள்ங்க இது. பார்க்கவே நமக்கு ஆசையாக இருக்கும். காலைல எழுந்தோன்னு பார்த்தீங்களா அந்த தோட்டமே மணமணக்கும். அப்படியே நைட்டே நல்லா அப்படியே வாசனையாக இருக்கும். அந்த வகையான பூக்கள் தான் இந்த கொடிமல்லி. இந்த கொடிமல்லி எப்படி வளர்க்கலான்னு இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.